சுக்கிர திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் சுக்கிரனுடைய சாரம் பெற்ற கிரகம் திசை நடத்தும் போதும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஏன்னா சுக்கிர திசை அப்படிங்கிறது எல்லாருக்குமே யோகத்தை செய்கிறது இல்லைங்க. அவருடைய ஆதிபத்திய ரீதியாகவும் மற்றும் அவர் பெற்ற சாரம் கிரக சேர்க்கையில் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவர் நிறைய பேருக்கு துர்பலன்களை செய்கிறார் என்பது கண்கூடான விஷயம். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீல நிற மலர்கள், இந்த சங்கு புஷ்பம்லாம் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. அதே போல் சின்ன சின்ன மலர்கள், இந்த தும்பை போன்ற சின்ன மலர்கள் வந்து நம்ம கொடிகளில் படர்ந்துருக்கும். சனிக்கு கூட அந்த நீலோத்பலம்ங்கிற ஒரு மலர் வந்து அந்த நீரா நீர்ப்பாங்கான பகுதியில் வளரக்கூடிய நீல நிற மலர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சில ஆர்கிட்லாம் ப்ளூ கலரில் பூக்குங்க. அந்த மலர்களை தினம் ஒரு மலரை தலையை சுற்றி சாக்கடையில் போட வேண்டும். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், பட் ஆனால் இது உண்மையிலே மிகச்சிறந்த பரிகாரம், நல்லா வேலை செய்யுதுங்க. அதாவது ஏற்கனவே நம்ம சொன்னதெல்லாம் தூய்மையான நீரில் ஆற்றில் போட சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் சுக்கிரனுக்கு மட்டும் இங்கே சாக்கடை நீரில், கழிவு நீரில் போட சொல்லி சொல்லியிருக்காங்க. நீல நிற மலர்களை தலையை சுற்றி கழிவு நீரிலே போட்டுவிட வேண்டும். இது நாற்பத்தி மூணு நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. நாற்பத்தி மூணு நாள் செஞ்சால் சுக்கிர திசையினுடைய கெடுபலன்கள் வெகுவாக குறைவதை நாம் கண்ணார பார்க்கலாம்.